கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்பது நல்ல ஆசீர்வாதங்களை கடவுள் எனக்கு கொடுக்க வேண்டும், நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், என்னுடைய குடும்பம், என்னுடைய தொழில், வேலை அனைத்தும் ஆசீர்வாதமாகவே இருக்க வேண்டும் என்றே நாம் ஒவ்வொரு நாளும் விரும்புகிறோம். அதற்காக கடவுளின் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறோம். என் பொருட்டு நீங்கள் இந்த உலகிலே, இந்த உலக வாழ்க்கையிலே துன்பத்தை அனுபவித்தால் நீங்கள் மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனென்றால் விண்ணுலகில் நீங்கள் பெறப்போகிற கைமாறு மிகுதியாயிருக்கும். ஆமேன். இந்த வார்த்தையை, இந்த வார்த்தையின் பின் உள்ளே ரகசியத்தை நாம் மனதார ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கடினம்தான். ஏனென்றால் நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உலகத்திலே நான் முதலாவது சந்தோஷமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும். எனக்கு கடவுள் என்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரோ அந்த ஆசீர்வாதங்களோடு நான் சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு வார்த்தையை இயேசு மகாராஜா சொல்லியிருக்கிறாரே, அப்படியானால் நான் இந்த பூ உலகிலே துன்பத்தை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டுமா என்கிற அர்த்தம் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா சொன்னது, என் பொருட்டு நீங்கள் இந்த பூ உலகிலே துன்பத்தை அனுபவித்தால் நீங்கள் பேருவகை கொள்ளுங்கள் என்று. அப்படியானால் உங்களை ஒருவர் துன்புறுத்தியும் நீங்கள் அவர்களுக்கு எதிராக நிற்காமல், அவர்களோடு நீங்கள் சண்டை போடாமல், அவர்களை கிறிஸ்துவின் பொருட்டு மன்னித்து அவர்களோடு சமாதானமாய் இருந்தால், அவர்களோடு அன்பை பகிர்ந்தால் நிச்சயமாகவே அதற்குரிய பலன் உங்களுக்கு விண்ணுலகில் உண்டு. அப்படியாகவே இந்த உலகிலே நாம் சில வியாதிகளோடே ஓடிக்கொண்டிருப்போம். பலரை பார்த்திருப்போம். நான் எடுக்காத மெடிக்கேஷனே இல்லை, நான் எடுக்காத ட்ரீட்மெண்ட்டே இல்லை, ஆனாலும் இந்த வியாதி மட்டும் என்னோடே தொட்டி கொண்டிருக்கிறது என்று பலரும் புலம்ப நாம் கேட்டிருப்போம். இன்றும் கூட இயேசு மகாராஜா சொல்லுகிற வார்த்தை, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, நோவுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், பலப்படுங்கள், ஏனென்றால் நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்று. அப்படியான இயேசு மகாராஜா நம்மோடு இருக்கும் பொழுது விண்ணுலக வாழ்விற்கும் நம்மை தகுதிப்படுத்துவார், அதற்குரிய கைமாறையும் நமக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, நாம் இந்த உலகிலே வாழ்ந்து முடிக்கும் வரை நம்முடைய வாழ்நாட்கள் ஒவ்வொரு நொடியும் இயேசு மகாராஜா நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துவார். ஆகவேதான் நமக்கு பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் நம்ம ஏறெடுக்கிற ஜெபம் எப்படி என்றால், ஏசப்பா இன்றைக்கே இந்த பிரச்சனை என்னை விட்டு போய்விட வேண்டும் என்று.
அப்படி ஜெபிப்பது தப்பல்ல. ஆனால் நாம் அன்று ஜெபித்து விட்டு அன்று விசுவாசத்தோடு நாம் காத்திருப்போம். நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணிட்டேன், இன்னையோடு இந்த பிரச்சனை என்னை விட்டு போய்விடும் என்று. ஆனால் அதை தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் நீடித்து கொண்டே இருக்கும். அந்த பத்து நாட்கள் நீடிக்கிற நாட்களில் எல்லாம் கடவுள் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை குறைய தொடங்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கடவுள் என்னோடு இருக்கிறார். ஆகவே ஏசப்பா, ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த பலவீனத்தை, இந்த பிரச்சனையை நீங்க எனக்கு அனுமதிச்சிருக்கீங்க. அதனால இந்த பிரச்சனை முடியும் நாள் வரை, உமது சித்தத்தின்படி எங்களுக்கு நீர் விடுதலை கொடுக்கும் நாள் வரை, இந்த நாட்கள் முழுவதும் ஏசப்பா எங்களோடு இருந்து எங்களை நீங்க பலப்படுத்துங்க. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி நான் வெளிவர வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுங்க, அதற்குரிய ஞானத்தை கொடுங்க என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும் பொழுது எல்லா நேரங்களிலும் இயேசு மகாராஜா நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்துவார். அப்படி அவர் பலப்படுத்தும் பொழுது நமக்கு எதிராக எது வந்தாலும் நாம் அவர்களை மன்னித்து அவர்களோடு நாம் சமாதானத்தோடு செல்வதற்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவதற்கும் கடவுள் துணை புரிவார். ஆகவே இந்த அருமையான நாளிலும் கூட இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஏசப்பா இந்த உலக வாழ்க்கையிலும் நமக்கு திருப்தியை கொடுப்பார், சமாதானத்தை கொடுப்பார், நாம் கேட்கிற ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் கொடுப்பார். ஆனால் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்தின்படி நாம் பெறுவதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் அந்த நம்பிக்கையிலே வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுது நம்முடைய சமாதானம் எப்பொழுதும் குறையாது. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் இந்த பூ உலகிலே என்ன துன்பங்களை அனுபவித்தாலும் இயேசு மகாராஜாவை எங்கள் கருத்தில் கொண்டு, எங்கள் உள்ளத்தில் கொண்டு நாங்கள் எல்லாவற்றையும் சமாதானத்தோடு செய்வதற்கு எங்களுக்கு தகப்பனை கிருபை தந்தருளும், எங்களுக்கு கற்றுத்தாரும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நமக்கு எதிராக யார் வந்தாலும் இயேசு மகாராஜா என்னோடு இருக்கிறார் என்ற ஒரே ஒரு தைரியம், ஒரே ஒரு நம்பிக்கை நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் அருமையாய் வழிநடத்தும். இந்த மண்ணுலக வாழ்விலும் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கும், விண்ணுலக வாழ்விலும் அதற்குரிய கைமாறை கொடுத்து ஆசீர்வதிக்கும். ஆமேன். God bless you.